இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி, விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபட உயர் பொறுப்புகளையும் அடைய முடியும். மேஷராசி நேயர்களே, மனக்குழப்பங்களும் விரயங்களும் உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படும். நெருக்கமானவர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ரிஷப ராசி நேயர்களே, விடாமுயற்சியால் நினைத்த காரியங்களை முடிப்பீர்கள். திட்டமிடாத செலவுகளால் சில நெருக்கடிகள் ஏற்படலாம். வியாபாரப் போட்டிகள் புதிய அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும். மிதுன ராசி நேயர்களே, சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த பணிகள் நிறைவு பெறும். வியாபாரத்தில் வளர்ச்சி உண்டாகும். கடக ராசி நேயர்களே, தாயின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அரசு சார்ந்த காரியங்களில் ஆதரவு கிடைக்கும். கல்வியில் மேன்மை உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உருவாகும். சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தடைப்பட்ட சுப காரியங்கள் மீண்டும் தொடங்கும். கன்னிராசி நேயர்களே, மற்றவர்களை குறை கூறுவதை தவிர்க்கவும். வாகனப் பழுதுகள் அல்லது திடீர் செலவுகள் ஏற்படும். சூழ்நிலைக்கு ஏற்ற முடிவுகளை எடுப்பது நல்லது. துலா ராசி நேயர்களே, தடைப்பட்டிருந்த வருமானம் மீண்டும் கிடைக்கும். கூட்டு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகளை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். சகோதரிகள் வழியில் ஆதாயம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, துணைவர் மூலம் சில உதவிகள் கிடைக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை அறிந்து கொள்வீர்கள். மகர ராசி நேயர்களே, முக்கியமான நபர்களை சந்திப்பீர்கள். உறவினர்கள் வழியில் செலவுகள் ஏற்படும். நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கும்பராசி நேயர்களே, பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். மறைமுகமான போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். மீனராசி நேயர்களே, மனதிலிருந்த குழப்பங்கள் நீங்கும். பேச்சுக்களால் காரியங்கள் வெற்றி பெறும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.